This this video is sponsor is BuyMote E-Shopping. இதில் வந்து நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. கோல்ட் வின்னர், அப்புறம் சமையலுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே வந்து கிடைக்குது. ஷாம்பு கிடைக்குது, அப்புறம் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் கிடைக்குது, பிறகு நமக்கு சாப்பிட்றதுக்கு எல்லா விஷயமே கிடைக்குது. க்ளீனிங் பொருட்களும் எல்லாமே கிடைக்குது. டூத் பேஸ்ட்லேருந்து எல்லாமே கிடைக்குது. இதில் welcome கிட்ஸில் வேறு இப்போ welcome கிட்ஸ்னு ஒன்று வேறு கொடுக்குறாங்க. அதுலேயும் பூஜை சாமான் எல்லாமே கிடைக்குது. ஷாம்பு, சோப்பு எல்லாமே கிடைக்குது நம்மளுக்கு.
இதோட லிங்க் வந்து நாங்கள் ரிசப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நான் இது வீடியோவில் நம்மளுக்கு கோல்டு ரேட் எப்போ என்னங்கிறத பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். கோல்டு ரேட்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நூறுரூவா, இரநூறுவா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா அப்படின்னு அதிகமாகவே குறைஞ்சி குறைஞ்சி மேலே கேலி மே ஏறி ஏறி கீழே இறங்க தான் செய்யுது. இறங்குது, அப்புறம் ஏறுது. ஒரு நிலையான இடத்துல இருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் நான் இப்போ இந்த வீடியோவில் கோல்டு ரேட்டை பற்றி, இன்றைய கோல்டு ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளதான் இருபத்தி ரெண்டு கிராம் தங்க விலை வந்து ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கிராம் வந்து பதினாலாயிரத்தி எழு இரநூத்தி எழுபது ரூபா. நாலு கிராம் தங்கம் வந்து இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. எட்டு கிராம் தங்கம் வந்து இருபத்தி ரெண்டு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டில் உள்ளது ஐம்பத்தேழு ஐம்பத்தேழாயிரத்தி எண்பது ரூபா. பத்து கிராம் தங்கம் வந்து எழுபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது வந்து இருப டுவெண்ட்டி டூ கேரட்டோட தங்க விலை. அப்புறம் பதினெட்டு கே கேரட் தங்க விலையை வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கிராம் தங்க விலை வந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. ரெண்டு கிராம் வந்து பதினோராயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு கிராம். நாலு கிராம் வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் வந்து நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அப்புறம் பத்து கிராம் வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது பதினெட்டு கிராம் தங்கம் விலை. அப்புறம் இதில் அதுக்கப்புறம் இருபத்தி நாலாவது கேரட் தங்க விலையை பார்ப்போம். ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அப்புறம் ரெண்டு கிராம் வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது இன்றைய கோல்டு ரேட்டு. அப்புறம் நாலு கிராமுக்கு வந்து இருபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் வந்து ஐம்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பத்து கிராம் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இருபத்தொம்போதாம் தேதி மாலை நேரத்தில் இந்த ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அடுத்த நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது.
விளக்கு ஏறிக்கு முதல்ல ஏறுது, அப்புறம் இறங்குது. இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்து ஒரு நிலையான இடத்துல இல்லைன்னு தான் சொல்லணும். இன்றைய கோல்டு ரேட் பார்ப்போம். நாளைக்கு நாளைக்கு என்ன கோல்டு ரேட்டுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் முதன் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைய தங்க விலையை பார்த்து முடிச்சாச்சு. அப்புறம் வெள்ளி விலையை பார்க்கலாம். வெள்ளி விலை வந்து ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா தொண்ணூறு பைசா என்ற விலையில் உள்ளது. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கிலோ விட விலை வந்து தொள்ளாயிரம் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது இந்தியாவில். இது இந்த இன்றைய நிலவரம் மட்டும்தான். நாளைய நிலவரம் ஏறி ஏறி இறங்குது. அதனால கண்டிப்பாக நாளைக்கும் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ முதல்ல பார்க்குறதா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.